தந்தையே, என எண்ணி மும்முறை என் நாமத்தை உரைத்தால் அக்கணமே நான் தமக்கு சேவை செய்வதற்கு தம் முன் தோன்றுவேன்.
அன்பு கர்ணா, யார் இந்த ராட்சசன்?
அடியேன் பீமசேனனின் புதல்வன் கடோத்கஜனாவே.
மித்ரன் கர்ணா, அந்த மாயாவி ராட்சசனை வதைத்து விடு. இல்லையெனில் இவன் நமது சேனையை அழித்து விடுவான்.
நான் அவன் மீது சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை பிரயோகித்தாலும் அவனுக்கு தீங்கு நேரவில்லை.
இந்த ராட்சசன் மீது திவ்யாஸ்திரத்தை பிரயோகி. பகவான் இந்திரர் வழங்கிய திவ்யத்துவ அஸ்திரத்தை இவன் மீது செலுத்து.
வேண்டாம் மித்திரா, அது அர்ஜுனனை வீழ்த்துவதற்கானது. அதை பிரயோகிக்க இயலாது. இது பல ஆண்டு கால பகையை தீர்க்க வல்லது. அதை நான் இந்த ராட்சசன் மீது பிரயோகித்தால் என்னுடைய தவ வாழ்வு அர்த்தமற்றதாகிவிடும் மித்திரா.
கர்ணா, என்னை காப்பாற்றுவாயாக. குரு துரோணரே, என்னை காத்தருளுங்கள்.
தந்தையே, தம்முடைய சத்ருவை சிறைப்பிடித்தேன். வந்திவரை வதைத்தெறியுங்கள்.
பார்த்தீர்களா? என்னுடைய